ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இரவு தூங்கும்போது கால் விரல்கள் இழுத்து கொண்டு போவது போல் ஆகிவிடுகிறது. குறிப்பாக ஏசி போட்டாலோ குளிரான காலநிலையிலோ இந்த பிரச்சனை பலருக்கு அடிக்கடி ஏற்படுகிறது. அந்த பகுதியை நீவிவிட்டால் விரல்கள் இயல்புக்கு வந்து விடுகின்றன. இது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்குமா என்ற சந்தேகம் பல பேருக்கு இருக்கிறது. அதற்கு காரணம் என்ன என்பதை சென்னையைச் சேர்ந்த பொது மருத்துவர் அருணாச்சலம் கூறினார். நீங்கள் குறிப்பிடும் இந்த பிரச்சனையை நைட் கிராம்ப்ஸ் என்று சொல்வோம். இந்த பிரச்சனைக்கான முக்கிய காரணம் போதுமான அளவு தண்ணீர் குடிக்காததுதான். வெயில் அதிகமுள்ள நாட்களிலும் சரி, குளிர்ச்சியான நாட்களிலும் சரி, போதுமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டியது மிக முக்கியம். தண்ணீரை மட்டும் குடித்துவிட்டு போதுமான அளவு உப்புச்சத்து எடுக்காமல் விட்டாலும் பிரச்சனைதான். அதாவது வெயில் காலத்தில் வியர்வையின் மூலம் வெளியேறும் உப்புச்சத்தை ரீப்ளேஸ் செய்ய வேண்டும். மழை நாட்களிலும் குளிர் நாட்களிலும் தாகம் அதிகம் இருக்காது. ஆனாலும் அப்போதும் குறைந்தது 2 லிட்டர் தண்ணீராவது குடிக்க வேண்டியது அவசியம். உடலில் நீர் வறட்சி ஏற்படுவதால் நைட் கிராம்ப்ஸ் எனப்படும் தசைப்பிடிப்பு, நரம்புகள் இழுத்து பிடிப்பது போன்ற உணர்வுகள் வரலாம். உடலில் நீர் வறட்சி ஏற்படுவதால் நைட் கிராம்ப்ஸ் எனப்படும் தசைப்பிடிப்பு, நரம்புகள் இழுத்து பிடிப்பது போன்ற உணர்வுகள் வரலாம். அடுத்து உங்கள் உடலில் நுண்ணூட்டச் சத்துக்கள் குறையும் போதும் இந்த பிரச்சனை வரலாம். வைட்டமின் குறைபாடு இருந்தாலும் இப்படி வரலாம். அடுத்த காரணம் அதிக நேரம் உழைப்பது அல்லது அளவுக்கு அதிகமாக ஓய்வெடுப்பது. அதாவது நீண்ட நேரம் நின்றதன் விளைவாகவும் விரல்கள் இழுத்து பிடிப்பது போல இருக்கலாம். அல்லது கொஞ்சம் கூட உழைப்பே இல்லாமல் ஓய்விலேயே இருந்திருந்தாலும் அதன் விளைவாக இப்படி ஏற்படலாம். உங்கள் குடும்ப மருத்துவரை அணுகுங்கள். அவர் உங்கள் அறிகுறிகளை பார்த்துவிட்டு தேவைப்பட்டால் வைட்டமின் சப்ளிமெண்ட்டுகளை பரிந்துரைப்பார். நீர் வறட்சி ஏற்பட்டிருப்பது தெரிந்தால் ORS பவுடரை பரிந்துரைப்பார். தவிர காலையில் தூங்கி எழுந்ததும் செய்யக்கூடிய ஸ்ட்ரெச்சிங் பயிற்சிகளையும் கற்றுத்தருவார். இவற்றையெல்லாம் சரியாக பின்பற்றினாலே உங்களுடைய பிரச்சனையிலிருந்து மீள்வீர்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.